ஹாய்ங்க, வணக்கம். Welcome to Lakshmi Vanthachu YouTube channel. இன்றைக்கி நம்ம நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தீபாவளி சீரீஸுங்க. நம்ம லக்ஷ்மி வந்தாச்சு யூடியூப் சேனலோட ஃபர்ஸ்ட் தீபாவளி சீரீஸுங்க இது. கிட்டத்தட்ட தலை தீபாவளி மாதிரி எனக்கு அப்படி தான் ஃபீல் ஆகுது. இது இந்த தீபாவளிக்கு என்னெல்லாம் பலகாரம் செய்யறதுக்கு முன்னாடியே ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணி வச்சுக்கலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஏன்னா நம்மளுக்கு ரொம்ப டென்ஷனாக ஒரு பலகாரம் செய்யணும்னா நம்ம அந்த ஒரு எண்ணெய் கடாயில் நிற்கும் போது நமக்கு ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு உடம்பு டயர்டாகும். இதுக்கு முன்னாடி அந்த வேலையெல்லாம் எல்லாமே செஞ்சுட்டு எண்ணெய் கடாயிலும் நிற்கிற போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ ப்ரீ ப்ரிப்ரேஷன்லாம் கொஞ்சம் நம்ம ரெடி பண்ணி வச்சுட்டோம்னா ஆன் the ஸ்பாட்டில் மாவெல்லாம் கலந்து பிசைஞ்சு நம்ம பலகாரம் சோட ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஓரளவுக்கு நம்மளோட டென்ஷனை நம்ம பேலன்ஸ் பண்ணிக்கலாம், டைம் மேனேஜ் பண்ணி பேலன்ஸ் பண்ணிக்கலாம். என்னதான் நம்ம வெளியில் வாங்கி சாப்பிட்டாலும் வீட்டில் நம்ம செய்யறது கொஞ்சம் ஹெல்த்தியாக நம்ம செய்வோம். நம்மளோட கண் பார்வையில் நம்ம நம்ம கையால் செய்யும்பொழுது அந்த பொருளை சாப்பிட்றதுக்கான சந்தோஷமே தனிதாங்க. ஏன்னா அவங்க வெளியில என்ன என்ன யூஸ் பண்ணுவாங்கன்னு தெரியாது, என்ன மாதிரி குவாலிட்டியான பொருட்கள் யூஸ் பண்ணுவாங்களான்றது நமக்கு தெரியாது இல்லையா? அதனால நம்ம நம்மளோட கையில செஞ்சு சாப்பிட்றது எப்பவுமே நல்ல விஷயம்தான். டென்ஷன் இல்லாமல் எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் காமிச்சிருக்கேன். இதை போஸ்ட் பண்ணுற அன்னைக்கு என்னோட பர்த்டேங்க. எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எனக்கு பர்த்டேக்கு கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. என்னென்னலாம் கிஃப்ட் பண்ணியிருக்காங்கன்றத நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஆட் பண்ணுறேன். வாங்க அதை போய் பார்த்துட்டு வரலாம்.
இதுதாங்க எனக்கு கிஃப்ட் பண்ணது. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், எல்லாமே வந்து ஒரு யூஸ்ஃபுல்லான ஐட்டமாக தான் எனக்கு கொடுத்துருக்காங்க. இது வந்து ஒரு சட்டி மாதிரி இருக்கக்கூடிய நான்ஸ்டிக் பாத்திரங்க வித் லிட்டோட. இது வந்து நல்லா ஒரு குழம்புலாம் தாராளமாக வைக்கிறதா இருந்துச்சுன்னா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வட்டுக்கடாய்ங்க. வட்டுக்கடாய்னா புடி இல்லாத கடாய் தான் வட்டுக்கடாயின்னு சொல்லுவோம் நாங்கள். நீங்கள் என்ன சொல்வீங்க அப்படிங்கிறது தெரியல, எங் நாங்கள் வட்டுக்கடாயின்னு சொல்லுவோம். இது வந்து உடன் ஸ்பேச்சுலா, கொஞ்சம் லாங்காக இருக்கக்கூடிய கரண்டி எனக்கு தேவைப்பட்டது. அதனால் இந்த மாதிரி ஒரு கரண்டி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ப்ரெசன்டேஷனுக்கு தேவையான பிளேட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வந்துச்சு, அது எடுத்திருந்தேன். இந்த பொருள் எல்லாமே என் நான் வந்து ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்ன கிஃப்ட் பண்ணுறதுன்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நான் அமைதியாக இருந்தேன், எதுவுமே சொல்லலை. உடனே அவங்க கொஞ்சம் உஷாராயிட்டாங்க. உனக்கு என்ன தேவையோ நீயே செலக்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்ததுங்க. இந்த பிளேட்லாம் எங்கள் மாமியார் எனக்கு கிஃப்ட் பண்ணது. அவங்க வந்து கேஷாக கொடுத்துட்டு உனக்கு என்ன யூடியூப் சேனலுக்கு தேவையோ அதை வாங்கிக்கோமா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த ஏஜில் அவங்க எனக்கு இந்த கிஃப்ட் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்கொயர் ஷேப் பவுலுங்க. இந்த மாதிரி கிஃப்டெல்லாம் பார்க்கும்போது எனக்கு எப்படி தோணுதுன்னா, நைன்டிஸ் கிட்டாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சின்ன வயசில் நம்ம ஸ்போர்ட்ஸ்லலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சோப்பு டப்பா, டிஃபன் பாக்ஸு, வாட்டர் can இதெல்லாம் தான் நம்மளுக்கு வந்து ப்ரைஸாக கொடுப்பாங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரி தாங்க ஒரு ஃபீல் ஆச்சு. பட் ஆனால் இன்னைக்கு நான் வந்து வீட்டில் ஒரு புது முயற்சியில் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறதுக்கு எனக்கு என்னோடய ஃபேமிலி மெம்பர்ஸ் இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணது ரொம்ப நான் சந்தோஷமாக ஃபீல் பண்ணுறேன். உண்மையாக பிறந்த நாளையும் தாண்டி நான் இன்றைக்கி ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுக்கு காரணம் அதுதான். ஏன்னா நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறது ரொம்ப சந்தோஷமான விஷயங்க. ஃபேமிலி மெம்பர்ஸ்னால் சப்போர்ட் பண்ணுவாங்க தான், நீங்கள் நினைக்கிறது கரெக்டு தான். பட் ஆனால் எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்ணுவாங்களான்றது தெரியாது. ஒரு சில வீட்டில் நம்ம என்ன செஞ்சாலும் அதை வந்து நம்மளுக்கு பெருசாகவே உணர மாட்டாங்க. பட் ஆனால் இந்த அளவுக்கு எனக்கு ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு சப்போர்ட் கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோஸில் இந்த பாத்திரங்களில் நான் சமைச்சு உங்களுக்கு சர்வ் பண்ணி வீடியோஸை அப்லோட். வாங்க இப்போ நம்ம வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம என்னென்னலாம் தேவைப்படுற ஐட்டங்க, நம்ம என்ன பலகாரம் செய்ய போகிறீங்களோ அதுக்கு எதெல்லாம் ட்ரை ரோஸ்ட்டு பண்ணி வறுக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கிற பொருள்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன்னா காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன், உடச்சக்கல்ல எடுத்திருக்கேன். உடச்சக்கல்ல வந்து தட்டெல்லாம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பச்சைப்பயிறு எடுத்திருக்கேன். பச்சைப்பயிறு வந்து பச்சைப்பயிறு லட்டு செய்யறதுக்கு. உளுத்தம்பருப்பு, உளுத்தம்பருப்பும் வந்து பார்த்திங்கன்னா முறுக்கு செய்யறதுக்குலாம் உளுத்தம்பருப்பு கண்டிப்பாக நம்ம ஆட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் வந்து எள்ளு. எள்ளு பச்சையாகவே சேர்க்கலாம், வறுத்து சேர்த்தா அதோட ஃப்ளேவர் ரொம்ப நல்லா இருக்குங்க. நெக்ஸ்ட்டு வேர்க்கடலை. வேர்க்கடலை வந்து நான் பச்சை வேர்க்கடலை வாங்கி வறுத்து தோல் எடுத்து தாங்க நான் சமைப்பேன். அதனால் வேர்க்கடலை வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் வந்து முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கும்போது இந்த மாதிரி ஒரு மெது மெதுந்தாங்க இருந்துச்சு. அதையும் ஒரு ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். ஏன்னா கிறிஸ்பாக இருந்துச்சுன்னா ஸ்வீட்டுக்கெலாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம பெரிய கடாய் ஒன்று வச்சு அதில் ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பை நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பு பார்த்திங்கன்னா ட்ரை ரோஸ்ட் தாங்க பண்ணணும். ட்ரை ரோஸ்ட்னா அதில் இருக்கக்கூடிய மாய்ஸ்சர் க மட்டும் வெளியில் போனால் போதும். ஏன்னா கலர் சேஞ்ச் ஆகிறதுக்கு முன்னாடி ஸ்டேஜே எடுத்துருங்க. இல்லைன்னா முறுக்கு வந்து ரொம்ப ப்ரௌன் கலரில் நம்மளுக்கு வரும். தட்டை செய்கிறதா இருந்தாலும் சரி, முறுக்கு செய்கிறதா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு கலர் வந்து ரொம்ப டார்க் கலராக ஆகிடும் உளுத்தம்பருப்பு ரொம்ப வறுபட்டுடுச்சுன்னா. ஸோ நம்மளுக்கு ஜஸ்ட் மாய்ஸ்சர் மட்டும் இல்லாத பார்த்துக்கோங்க. ஆஸ் யூஷுவல் சிம்மில் வச்சு நம்ம உளுத்தம்பருப்பை வறுத்துக்கலாம். நீங்கள் இப்போ நினைக்கலாம், இப்போ ட்ரை ரோஸ்ட்டுக்கெலாம் நம்ம வந்து பண்ணி எடுத்து வைக்கிறோமே, நம்ம மெஷர்மெண்ட் எதுவுமே எடுக்கலையே, மெஷர்மெண்ட் எடுக்காமல் நம்ம வந்து ஒரு பொதுவாக தானே வறுத்து வைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். மேக்ஸிமம் நம்ம பவுடராக அரைச்சி கூட மெஷர்மெண்ட்டில் நம்ம கரெக்டாக போட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வரும். நான் வந்து உங்களுக்கு இந்த பவுடர் அரைச்சதுக்கு அப்புறமா மெஷர்மெண்ட்டு எப்படி போட்டு செய்யறது அப்படிங்கிறத நான் அப்கமிங் வீடியோவில் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ இந்த ஸ்டேஜ் இருந்தால் போதுங்க. உளுத்தம்பருப்பு நம்ம வறுத்து எடுத்து வச்சதுக்கு அப்புறமா ஒரு ஸ்டேஜ் நம்ம தாண்டும், அதனால் அதுக்கேற்ற மாதிரி பார்த்து எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இந்த பாசிப்பருப்புங்க. இந்த பாசிப்பருப்பு உருண்டை வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லதுங்க, ஹெல்த்தியானது கூட.
குழந்தைங்கள்லாம் வந்து பாசிப்பருப்பாக கொடுத்தாங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. பட் ஒரு ஸ்வீட்டாக நம்ம பண்ணி கொடுக்கும்போது கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இந்த பாசிப்பருப்பு இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகணும். இதை நம்ம மாவாக அரைக்க போகிறது கிடையாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைக்க போகிறோம். நான் உங்களுக்கு அரைக்கும் போது அந்த டிஃப்ரென்ஸ் உங்களுக்கு காமிக்கிறேன். பட் இது நல்லா கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இந்த பொடியெல்லாம் நம்ம உடச்சி இல்லை நம்ம பொடி பண்ணி வைக்கிறோமே வேஸ்ட் ஆகிடுமேன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. சப்போஸ் நம்ம பலகாரம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணதுக்கு அப்புறமா கூட இது மீந்ததுன்னா இதை வச்சு நிறைய நம்ம டிஷ்ஷஸ் பண்ணலாம். எதுவுமே பண்ணனா கூட அட்லீஸ்ட் கஞ்சி கூட வச்சு நம்ம குடிக்கலாங்க. அதனால எதுவுமே வேஸ்ட் ஆகாது. அதனால நீங்கள் தைரியமாக முன்னாடியே நீங்கள் ரோஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து உடச்ச கடலை. உடச்ச கடலை நம்ம ரொம்ப ஹீட்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. நான் அடுப்பை ஆஃப் பண்ணி தான் கொஞ்ச நேரம் அதை வறுத்து எடுத்தேன். நெக்ஸ்ட் வந்து இதை நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். இது சீக்கிரமாக கலர் சேஞ்ச் ஆகிடும். அதனால கைவிடாத பார்த்து பொறுமையாக கலரி இதை மாற்றி எடுத்துக்கோங்க. முறுக்கு, தட்டை எல்லாமே வந்து நம்ம உடச்ச கடலையும் போட்டு செய்யலாம், உளுத்தம்பருப்பும் போட்டு செய்யலாம். ரெண்டுமே எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். கண்டிப்பாக டேஸ்ட் வைஸும் சரி, கலர் வைஸும் சரி, பொட்டுக்கடலை போடுறதுக்கும் உளுத்தம்பருப்பு போடுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குங்க. அதை நம்ம எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு நெக்ஸ்ட் வரக்கூடிய வீடியோஸ்லலாம் நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். இப்போது உடச்ச கடலை இந்த ஸ்டேஜ் வந்தது போதுங்க. இப்போ ஒரு ட்ரையாக இருக்கக்கூடிய பிளேட்டில் இந்த பொட்டுக்கடலையை மாற்றி ஆற வச்சு அரைக்கணும். எல்லாமே நம்ம நம்ம சூடு இல்லாமல் ஆறுனதுக்கப்புறம் தாங்க அரைக்கணும். அதுக்கப்புறம் வேர்க்கடலை, இந்த வேர்க்கடலை நல்லா ஒரு தோல் வந்து மேலே கருகுன மாதிரி இருக்கணும். ஆனால் உள்ளே இருக்கக்கூடிய பருப்பு நல்லா கொஞ்சம் ஃப்ரை ஆன மாதிரி இருக்கணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வறுத்துக்கோங்க. நீங்கள் ட்ரையாக இருக்கக்கூடிய வறுத்த வேர்க்கடலை யூஸ் பண்ணாலும் ஓகே தான். பட் என்ன நீங்கள் கடையில் வறுத்த வேர்க்கடலை யூ வாங்கினாலும் ஒரு தடவை நம்ம லைட்டாக சூடு பண்ணி தோல் எடுத்து அதை ரெண்டாக உடச்சி நம்ம எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு எள்ளுங்க. எள்ளு நம்ம பாத்திரத்தை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடுலேயே நம்ம வறுத்தா போதும். ரொம்ப அந்த படப்படான்னு பொரியணுன்றது கூட இல்லைங்க. ஜஸ்ட் அது ஹீட் ஆனால் போதும். அப்போ தான் அதோட டேஸ்ட் என்ஹான்ஸ் ஆகும். அதுக்காக அதை தான் வறுக்கிறோம் நம்ம. நெக்ஸ்ட்டு முந்திரி பருப்பு. முந்திரி பருப்பு வந்து சவுக்கு சவுக்குன்னு இருக்கக்கூடாது. இந்த முந்திரி பருப்பு கொஞ்சம் உடச்ச முந்திரி பருப்பு. நீங்கள் முழு முந்திரி பருப்பு வாங்கி உடச்சி கூட நம்ம வறுத்துக்கலாம். நான் உடச்ச உளு முந்திரி பருப்பு தாங்க வாங்கியிருந்தேன். இது கொஞ்சம் அந்த ட்ரைனஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக அதை நான் வறுத்து வச்சுக்கிட்டேன். லாஸ்ட்டாக வந்து காஞ்ச மிளகாங்க. காஞ்ச மிளகாவை பொறுத்த வரைக்கும் நான் நம்மளுக்கு நார்மலாக இந்த தட்டெல்லாம் செய்யும்போது நம்ம அதில் போட்டு அரைக்கணுன்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி ட்ரையாக நம்ம தூளாக நு நுணுக்கி வச்சுட்டா கூட அதில் நம்ம போட்டுக்கலாம். நம்ம சில்லி ஃப்ளேக்ஸ் வந்து நிறைய டிஷ்ஷுக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை மாதிரி நம்ம உடச்சி வச்சுட்டா கூட போதுமானது தாங்க. சும்மா ஜஸ்ட் ஒரு அதை ஹீட் பண்ணி அதையும் நான் எடுத்து மாற்றிக்கிட்டேன். இப்போ நம்ம அரைச்ச மாவு எல்லாத்தையும் நம்ம சலிச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டு உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு எடுத்து நல்லா சலிச்சுட்டு அதில் சப்போஸ் கொஞ்சம் குருணெல்லாம் அதிகமாக இருந்துச்சுன்னா இன்னொரு வாட்டி மிக்சியில் போட்டு நம்ம ரெண்டாவது வாட்டி அரைச்சி கூட அதை மறுபடியும் சலிச்சுக்கலாம். குருணை லாஸ்ட்டாக ரொம்ப நிற்காத அளவுக்கு பார்த்துக்கோங்க, ஏன்னா பொருள் வேஸ்ட் ஆகக்கூடாது இல்லையா. இப்போ நம்மளோட உளுத்தம்பருப்பு நைஸாக நம்ம வீட்டிலே ரெடி பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த உளுத்தம்பருப்பையும் நான் மறுபடியும் மறுபடியும் ரெண்டு மூணு தடவை அரைச்சி அரைச்சி நான் கப்பி நிறைய மீறாத அளவுக்கு சலிச்சு வச்சுக்கிறேங்க. இப்போ உளுத்தம்பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஏர்டைட்டாக இருந்துச்சு அப்படின்னா தான் நம்மளுக்கு நாள் பட வரும். நெக்ஸ்ட்டு வந்து உடச்ச கடலையை நம்ம அரைச்சி அதையும் நம்ம கப்பி எதுவும் இல்லாமல் சலிச்சு வச்சுக்கலாம். உடச்ச கடலை என்ன இருக்கும்னு நினைப்போம், பார்த்திங்கன்னா எவ்வளோ இருக்குது பாருங்கள். இவ்வளோ குருணைங்க இருந்ததுங்க. பார்க்க நைஸாக தான் தெரிஞ்சுது, பட் ஆனால் நிறைய குருணை இருந்தது. திருப்பியும் திருப்பியும் போட்டு ரெண்டு மூணு வாட்டி அரைச்சோம்னா நல்லா நைஸான உடச்சக்கடலை பொடியும் நம்மளுக்கு ரெடி ஆகிடும். லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம பச்சை பயிறு எடுத்துருக்கோம் இல்லையா, நான் சொன்ன ஆல்ரெடி பச்சை பயிர் வந்து ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைக்கணும். ஏன்னா நம்ம பாசிப்பருப்பு லட்டு தான் செய்ய போகிறோம். லட்டு செய்யும்போது நைஸாக இருந்துச்சுன்னா ரொம்ப அது டேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு தெரியாது. கொஞ்சம் நர நரன்னு இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். இந்த பச்சை பருப்பு பொடியை கொஞ்சம் நர நரன்னு இருக்கக்கூடிய பொடியை நீங்கள் இட்லி பொடியில் கூட சேர்த்துக்கலாங்க. இட்லி பொடியில் சேர்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும். இதுக்கப்புறம் தீபாவளி சீரீஸ்லாம் முடிஞ்சிருச்சுன்னா நான் இட்லி பொடியிலையும் நிறைய வெரைட்டியில் நம்ம செய்யலாம். அதில் வந்து ஒன் ஆஃப் the method இந்த பாசிப்பருப்பு போட்டு இட்லி பொடி செய்யறது. நான் உங்களுக்கு இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோஸில் அதையும் நான் போஸ்ட் பண்ணுறேன். எதுவுமே வேஸ்ட் ஆகிடுமோன்னு சொல்லிட்டு தயவுசெய்து நினைக்காதீங்க. எதுவுமே வேஸ்ட் ஆகாது, எல்லாமே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் பலகாரம் செஞ்சு மீந்துச்சுன்னா சொல்கிறேன். இது காஞ்ச மிளகாவை நல்லா மிக்சியில் போட்டு நான் நல்லா கொஞ்சம் கொரகொரப்பாக மாற்றி எடுத்து வச்சுக்கிறேங்க. இந்த இந்த காஞ்ச மிளகாய் பொடி தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இப்போ நம்ம எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி ஒரு பாக்ஸில் ஏர்டைட்டாக நம்ம மூடி வச்சாச்சு. ஃபஸ்ட்டு வந்து அரிசி மாவுங்க. இது நம்ம நார்மலாக ரேஷன் கடையில் கொடுக்கக்கூடிய பச்சரிசியை ஒரு மணி நேரம் ஊற வச்சு நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சி ஒரு வறு வறுத்து வச்சுருக்காங்க. ஏன்னா வறுத்தாதான் நம்மளுக்கு நாள் படம் வரும். ஈரத்தோடு வச்சோம்னா பூஞ்சை வாசனை வந்துடும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு உளுத்தம்பருப்பு மாவு ரெடி பண்ணியாச்சு. நல்லா வறுத்து சலிச்சு எந்த கப்பியும் இல்லாமல் எடுத்து வச்சுட்டோம். அடுத்தது எள்ளு எள்ளும் நம்ம ஒரு சும்மா அந்த ஈரப்பதம் போகிற அளவுக்கு வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும், கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகிருக்காது, ஜஸ்ட் அதில் இருக்கக்கூடிய மாய்ஸ்சர் மட்டும் தான் போயிருக்கும். அடுத்தது இது வேர்க்கடலை நல்லா தோலை எடுத்து ஒன்றுக்கு ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம தட்டை செய்யும்போது முழுசாக போட மாட்டோம், ஒன்று ரெண்டு உடச்சி தான் செய்யணும். இதை நம்ம மிக்சியில் போடக்கூடாதுங்க, கையிலேயே தான் நிமிட்டி நிமிட்டி உடைக்கணும். அடுத்தது உளுத்த சாரி முந்திரி பருப்பு, முழு முந்திரி பருப்பும் வறுத்தாச்சு. அடுத்தது மிளகா, காய்ந்த மிளகாவும் நல்லா ஒரு கொர கொரப்பாக பொடிச்சு வச்சுருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பாசி பரு பருப்பு நல்லா கொஞ்சம் கொர கொரன்னு உடச்சி வச்சுருக்கேன். இதை வச்சு நம்ம ஸ்வீட் செஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டாக உடச்ச கடலை மாவு, இது வச்சு நம்ம பலகாரம் செய்யறது எப்படி அப்படிங்கிறத அப்கமிங் வீடியோவில் பார்க்கலாம்.
இவ்வளோ நேரம் நம்மளோட யூடியூப் சேனலை பார்த்ததுக்கு எல்லாருக்கும் நன்றிங்க. நீங்களும் இதை மாதிரி எல்லா பொருட்களையும் முன்னாடியே அரைக்க வேண்டியதெல்லாம் அரைச்சி ஜலிச்சு நம்ம எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா பலகாரமும் நம்ம ஹெல்த்தியாகவும் செஞ்சு சந்தோஷமாக நம்ம தீபாவளியை கொண்டாடலாம். இதுக்கப்புறம் வரக்கூடிய வீடியோஸில் இந்த இதில் பலகாரம்லாம் நான் எப்படி செய்கிறேன் அப்படிங்கிறத கம்மிங் வீடியோஸில் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.